அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகள்ல என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கலையும் ஏற்படுத்தும் அப்படின்னும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறலாம். இருப்பினும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சில பல விஷயங்கள்ல தங்களுக்கு ஆபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சூதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்ல கொஞ்சம் உஷாராக இருங்க. தற்போது வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை தள்ளி போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உறவினர்கள் மத்தியில ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்வுகள்ல சிறு தடை தாமதங்களுக்கு பிறகு வெற்றி உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா ஒரு புறம் மருத்துவ செலவுகளும் மற்றொரு புறம் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். அதே போல மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு முக்கியமான தருணத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் விளையாட்டுத்தனத்தை விட்டுவிட்டு கொஞ்சம் சுறுசுறுப்புடனும் சிந்தையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பெற்றோர்களின் சொல் பேச்சு கேட்டு நடக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிகமான கவனத்தோடு இருங்க. பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகள் மீது அதிக கவனத்தை செலுத்த வேண்டியதும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியம். விளையாட்டு துறைகளை சார்ந்த வரைக்கும் சிறுபல விஷயங்கள்ல வந்து சின்ன சின்ன ரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குடும்பம் ரீதியாக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
காரியங்கள் நிறைவேற வாய்ப்புகள் உண்டாக பெறுவீங்க. அதே போல பணவரவு அப்படிங்கிறது சுமாராகத்தாங்க இருக்கும். செலவுகள் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு கண்கள்ல பிரச்சனை ஏற்படலாம். உடனே சிகிச்சை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இருப்பினும் குடும்பத்துல ஏற்றத்தாழ்வுகள் நிலவ பெற்றாலும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. அதே போல சில நேரங்கள்ல பார்க்கும் பொழுது வீட்டில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் வந்து கருத்து வேறுபாடு காரணமா பிரிந்த நண்பர்கள் உங்களை புரிந்து கொண்டு மறுபடியும் நட்பு பாராட்டுவாங்க. சகோதர வகையில மனக்கசப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படலாம். சக பணியாளர்களின் உதவி மனதுக்கு ஆறுதல் தரும். வியாபாரத்துல அவசர முடிவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம். சக வியாபாரிகளுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை நிம்மதி தருவதாகவே இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கலாம். அதே போல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பணவரவு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காது. அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. தேவைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். பொருள்களும் பணமும் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால வீட்லையும் வெளியிலையும் கவனமா இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையை மிக கவனமாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கோபத்துல வார்த்தைகளை கொட்டிவிட வேண்டாம். அலுவலகத்துல அடிக்கடி கோபம் கொள்ளும்படியான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல கொஞ்சம் திட்டமிடலும் பட்ஜெட்டும் அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு சிறிய அளவுல உடல்நலம் பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பிள்ளைகளால செலவுகளும் ஏற்படலாம். அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளை எதிர்பார்க்கலாம். பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாதுங்க உங்களுடைய பணியிடத்துல. அதே மாதிரி வந்து வியாபாரத்துல வந்து விற்பனையும் லாபமும் வந்து எதிர்பார்த்தபடியே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய விருப்பத்துக்கு ஏற்ப புதிய பொருட்களை அறிமுகப்படுத்துவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிறது சற்று சிரமமான ஒரு விஷயமாகவே இருக்கும். குடும்பத்தையும் பணியிடச் சூழலையும் சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். மாணவர்கள் தேர்வுல வெற்றி பெறுவாங்க. பழைய கடன்களும் அடைபட ஆரம்பிக்கும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கும். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். ஆனா அதிக வேலை பளு காரணமாக தலைவலியும் வரலாம். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். போதுமான தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. உணர்ச்சி பூர்வமான காலகட்டத்துல மனதில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை தேடவும் ஆரம்பிப்பீங்க. வேலையில தயக்கம் காட்டினாலும் தங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வேலை உயர்வுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றுல பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் ரீதியா உஷாரா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. தைரியமான காலகட்டமாகவே இருக்கலாம். நீண்ட நாட்களாக முடியாம இருந்த வேலைகளை முடித்தும் விடுவீங்க. வேலையில் தங்கள் முடிவுகளுக்கு மரியாதை கிடைக்கும். புதிய திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க. வியாபாரத்தில் விரிவாக்கம் இருக்கும். புதிய வருமானத்திற்கான வழிகள் கிடைக்கும். குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க. சொத்துக்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். திருமணமானவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். அதிக வேலை காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். அதனால் இந்த காலகட்டம் வெற்றிகரமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். பொறுமையுடன் இருக்க வேண்டிய சில விஷயங்களும் அடங்கி இருக்கிறது. தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல சில பல குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதனால பொறுமையாக இருக்க பாருங்க. வேலையில தாமதம் ஒரு ஒரு சில நேரங்கள்ல உருவாகலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான செலவுகள் அதிகமாகவே இருக்கும். உறவுகள்ல பிரச்சனைகளும் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுக்கு நல்லது. உடல் சோர்வு, இரத்த சோகை, செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவம், யோகா, சரியான உணவு அப்படின்னு அடிப்படை விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் பொறுமை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலம் நல்ல பலன்களையும் நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். சட்ட சிக்கல்கள் தீரும். புதிய திட்டங்கள் தொடங்குவீங்க. மக்களை அணுகிறது, சட்டம் சார்ந்த விஷயங்கள்ல இருப்பவர்களுக்கு லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது.
முதலீடு செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா யாருடைய ஆலோசனையும் கேட்காதீங்க. அது தங்களுக்கு மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். தைராய்டு, இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருந்தா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட பாருங்க. இருப்பினும் ஒருபுறம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். இந்த காலம் அப்படிங்கிறது வேலை மாற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை நல்கும். புதிய வியாபாரத்தை தொடங்குவீங்க. பழைய உறவுகள்ல பிரச்சனைகளும் ஏற்படலாம். தங்களை தாங்களே ஆராய்ந்து பார்த்து முன்னேறுவது நல்லது. திருமணமானவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும்.